tamilnadu டைச் சேர்ந்த பெண் ஒருவர் america வின் துணை ஜனாதிபதியாக இருக்கும் போது, இந்தியர் ஒருவர் england நாட்டை ஆளுகின்ற போது, tamilnadu டைச் சேர்ந்த ஒருவர் odisha மாநிலத்தை ஆளக்கூடாதா என்பதுதான் ஒட்டுமொத்த tamilnadu மக்களின் ஒரே கேள்வி. gujarat திலிருந்து வந்த நீங்கள் இந்தியாவை ஆளுகின்ற போது ஒரு தமிழர் ஒடிசாவை ஆண்டால் என்ன? ஏறக்குறைய 30 ஆண்டுகளாக ஒடிசாவில் வாழ்ந்து பணிபுரிந்து பல்வேறு சாதனைகளை படைத்து odisha மாநிலத்தின் வளர்ச்சிக்காக முக்கிய பங்காற்றிய தலகர்த்தாவாக விளங்கிய vkpandian அவர்கள் ஒடிசாவை ஆள்வது நியாயம்தானே? குறிப்பாக odisha மாநிலத்தை தமிழர் ஒருவர் ஆளலாமா என்கின்ற முறையில் பேசி மாநிலங்களுக்கிடையே ஒரு உணர்வுகளை தூண்டி தேர்தல் பரப்புரையில் பேசியிருக்கின்றார் உள்துறையினுடைய அமைச்சர் amitshah அவர்கள். ஒன்றியத்தின் உள்துறை அமைச்சர் amitshah அவர்களுக்கு வரலாறு தெரியாது. அப்படி வரலாறு தெரிந்திருந்தால் இப்படி அவர் பேசியிருக்க மாட்டார். குறிப்பாக இன்றைய ஒடிசாவை அன்றைய கலிங்கத்தை ஆண்ட சோழன் என்கின்ற ஒரு தமிழன்தான். அதற்கு சான்றாக இன்றைக்கும் கலிங்கத்து பரணி என்கின்ற இலக்கணம் உள்ளது என்பதை மறந்துவிட்டார் இன்றைய உள்துறையினுடைய அமைச்சர் amitshah அவர்கள். அனைவருக்கும் வணக்கம். நாடாளுமன்ற தேர்தல் பிரச்சார களத்தில் odisha மாநிலத்தை ஒரு தமிழர் ஆளலாமா என உள்துறை அமைச்சர் amitshah அவர்கள் பேசியிருந்த நிலையில் அதற்கு பதிலடி கொடுக்கும் விதமாக திமுக அதிமுகவை சேர்ந்த நிர்வாகிகள் சமூக வலைதளங்களில் ஒன்றிணைந்து தகுந்த விமர்சனத்தை முன்வைத்து வருகின்றார்கள். குறிப்பாக tamilnadu டைச் சேர்ந்த பெண் ஒருவர் america வின் துணை ஜனாதிபதியாக இருக்கும் போது, இந்தியர் ஒருவர் england நாட்டை ஆளுகின்ற போது, tamilnadu டைச் சேர்ந்த ஒருவர் odisha மாநிலத்தை ஆளக்கூடாதா என்பதுதான் ஒட்டுமொத்த tamilnadu மக்களின் ஒரே கேள்வி. gujarat திலிருந்து வந்த நீங்கள் இந்தியாவை ஆளுகின்ற போது ஒரு தமிழர் ஒடிசாவை ஆண்டால் என்ன? ஏறக்குறைய 30 ஆண்டுகளாக ஒடிசாவில் வாழ்ந்து பணிபுரிந்து பல்வேறு சாதனைகளை படைத்து odisha மாநிலத்தின் வளர்ச்சிக்காக முக்கிய பங்காற்றிய தலகர்த்தாவாக விளங்கிய vkpandian அவர்கள் ஒடிசாவை ஆள்வது நியாயம்தானே? அப்படி odisha மாநிலத்தை tamilnadu டைச் சேர்ந்த ஒருவர் ஆண்டால் என்ன என்கின்ற கேள்வி எழுகின்றதல்லவா? அப்படி இருக்கின்ற போது ஒடிசாவை ஒடிசாவை சார்ந்த ஒருவரே ஆள வேண்டும் என்கின்ற நிபந்தனை ஏதாவது இருக்கின்றதா? குறிப்பாக odisha மாநிலத்தை தமிழர் ஒருவர் ஆளலாமா என்கின்ற முறையில் பேசி மாநிலங்களுக்கிடையே ஒரு உணர்வுகளை தூண்டி தேர்தல் பரப்புரையில் பேசியிருக்கின்றார் உள்துறையினுடைய அமைச்சர் amitshah அவர்கள். ஒன்றியத்தின் உள்துறை அமைச்சர் amitshah அவர்களுக்கு வரலாறு தெரியாது.
அப்படி வரலாறு தெரிந்திருந்தால் இப்படி அவர் பேசியிருக்க மாட்டார். குறிப்பாக இன்றைய ஒடிசாவை அன்றைய கலிங்கத்தை ஆண்ட சோழன் என்கின்ற ஒரு தமிழன்தான். அதற்கு சான்றாக இன்றைக்கும் கலிங்கத்து பரணி என்கின்ற இலக்கணம் உள்ளது என்பதை மறந்துவிட்டார் இன்றைய உள்துறையினுடைய அமைச்சர் amitshah அவர்கள். இந்த வரலாறுகளை எல்லாம் தெரிந்து கொண்டு பேச வேண்டும் உள்துறையினுடைய அமைச்சர் amitshah அவர்கள். ஒடிசாவை ஆள்வதற்கு ஒரு தமிழனுக்கு தகுதி இருக்கின்றது. அதனால் அந்த தகுதியின் காரணமாக ஒடிசாவை ஆள்வதற்கு ஒடிசாவில் அவர் பணியாற்றி கொண்டிருக்கின்றார்.